ஐம்பத்தாறு இன்ச்சு தான் அந்த ஆளுக்கு. நான் என்ன சொன்னேன், நாடாளுமன்றத்தில் பிரைம் மினிஸ்டர் இல்லை, மற்ற அமைச்சர்லாம் இருந்தாங்க. ஹிண்டன்பர்க் அறிக்கை அதானியை அறுபத்தி ஐந்தாவது இடத்திலிருந்து உலகத்தில் முதல் பணக்காரனாக கொண்டு வந்து நிறுத்திருக்கிறது. அப்படி நிறுத்துவதற்கு காரணம் நீ செஞ்ச ஃப்ராடுன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்கான். அறிக்கை கொடுத்த நிறுவனத்தில் மேல நீ கேஸ் போடல, அவனை என்னன்னு நீ கேட்கல, அவன் சேலஞ்ச் பண்றான் என்னுடைய அறிக்கை உண்மைன்னு, பதில் சொல்ல முடியல. அவன் கேட்ட அறுபது கேள்விக்கு பத்து கேள்விக்கு மேல உங்களால் பதில் சொல்ல, அதானி பதில் சொல்ல முடியல. அப்ப நான் கேட்டேன், ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்து if the report says Adani is fraud, நீ தான் அவனை அழைச்சிட்டு போன, நீ அமைதியா இருக்க நாடாளுமன்றத்தில் மோடி அவர்களே, if you are keeping silence, am I not entitled to say you are also fraud? நான் கேட்டேன், அமைதி காத்தால் மோடி அவர்களே நீங்களும் ஃப்ராட் தான். உடனே கூச்சல் குழப்பம். நான் அங்க கேட்கட்டல, இது மாதிரி இருபத்தஞ்சு கூட்டத்தில் கேட்டேன். டிஆர் பாலு வச்சுட்டு ஒரு கூட்டம் கேட்டேன். டே காலைல கரெக்டாக போலீஸ் வந்தாலும் வரும்னாரு. தினமும் அஞ்சு மணிக்கு வருதாவா தான் கோகுல கேட்டுட்டு தான் இருக்கேன். ஒன்றும் பண்ணலையே. இதெல்லாம் விடுங்க. இப்போ எலக்டோரல் பாண்ட், ஒரு பாண்டு அரசியல் கட்சிக்கு நன்கொடை கொடுக்கலாம், அதை ரகசியமாக வச்சுக்கலாம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தீங்க. அதில் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை மோடி வந்து பிஜேபிக்கு வாங்கியிருக்கார். அந்த தேர்தல் பாண்டு வாங்கினது தப்பு, அப்படி வாங்குகிற முறை செல்லாது, அதை நாட்டு மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். இந்த நாட்டினுடைய வாக்காளர்கள் எந்த கட்சிக்கு எவ்வளவு யார் பணம் கொடுத்தாங்க, அதற்கு பின்னணி என்ன என்பதை தெரிந்து கொள்வதற்கு உரிமை உண்டுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு. அதுல ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை அதானி கொடுத்ததா சொல்றாங்க, எந்தெந்த நிறுவனங்கள் கொடுத்ததா சொல்றாங்க. இப்ப எங்களை திமுக ஊழலுங்கிறீங்க, இவ்வளவு பெரிய ஊழல் இருந்து வெளியே வந்தோம். உங்களுக்கு ஏழாயிரத்தி ஏழு லட்சம் கோடி இப்ப சிஜே சிஏஜி சொல்லியிருக்கு. எந்த சிஏஜி எனக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழல்னு சொன்னிச்சோ அதே சிஏஜி ஏழு லட்சம் கோடி ஊழல் செய்திருக்கிறது இந்த அரசாங்கம் என்று மோடி அரசாங்கத்தை சொல்லுது. நாடாளுமன்றத்துக்கு வாங்க, இதுக்கு கொடுமை ஒன்று சொல்றேன் கேட்டுங்க. நான் முப்பத்தி ஒரு வயசுல நாடாளுமன்றத்துக்கு கேள ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டு காலமா டெல்லியில இருக்கேன். நான் வந்திருக்கிறவங்க எல்லோருக்கும் சொல்லுகிறேன், இப்பெல்லாம் டெலிவிஷன் வந்துருச்சு. நாடாளுமன்றத்தினுடைய கேள்வி நேரம் என்பது ஜனநாயகத்தினுடைய அடிநாதம். ஒரு மணி நேரம் தான் கேள்வி நேரம், பதினோரு மணிலிருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும். அந்த பதினொன்னிலிருந்து பன்னிரெண்டு வரைக்கும் நாடாளுமன்றத்தில் மந்திரியை மந்திரியாக பார்க்க மாட்டாங்க. கேள்வி கடைகளால் துடைத்து எடுக்கிற போது சட்டம் ஒழுங்கா, பொருளாதார பிரச்சனையா, ஒரு இடத்துல சாப்பாடு இல்லையா, மருந்து இல்லையா, எல்லாம் அங்கதான் வரும். ஏன்னா it is Pandora box, திறந்த வெளி அரங்கம் அது. ஒருத்தர் ஒரு கேள்வி, கோகுல் ஒரு மருத்துவத்தை பத்தி ஒரு கேள்வி கேட்டார்னா அவர் கேட்டுட்டு உட்காந்துருவார். அவரை தொடர்ந்து நூறு பேர் கேள்வி கேட்கலாம், எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம். அப்படி கட்டுப்பாடு இல்லாத ஒரு ஜனநாயக அமைப்பு அந்த கொஸ்டின் அவருங்கிறது கேள்வி நேரம். அந்த கேள்வி நேரத்துக்கு பண்டிதர் ஜவஹர்லால் நேரு தவறாமல் வருவார். நான் முப்பத்தோரு வயசுல நாடாளுமன்றத்திற்கு போனேன்.
அன்றைக்கு குஜரால் வந்தார், தேவகவுடா வந்தார். அதற்கு பிறகு வாஜ்பாய் அரசாங்கத்தில் முப்பத்தி மூணு வயசுல நானே மந்திரியானேன், நானே இருந்திருக்கேன். ஒரு நாள் கூட பிரதமர் வராமல் இருந்ததில்லை. ஏனென்றால் கேள்வி நேரம் என்பது தேசத்தை எங்கே வைத்திருக்கிறோம், எப்படி வைக்கப் போகிறோம், தேசத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு பிரதமருக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் ஒரே வாய்ப்பு கேள்வி நேரம் தான். அதுக்கு வராமல் எந்த பிரதமர் இருந்ததில்லை. நான் சொல்லுகிறேன், வேதனையோடு சொல்கிறேன், இந்த பத்தாண்டு காலத்தில் கேள்வி நேரத்தில் நான் சவால் விட்டு சொல்கிறேன், என் மீது வழக்கு போடுங்கள், மோடி கேள்வி நேரத்தின் போது வந்ததே இல்லை. நாடாளுமன்றம் நடக்கிற போது வெளிநாடுகளுக்கு போவது மரபில்லை பிரதமருக்கு. ஆனால் நாடாளுமன்றத்தில் நாங்க கத்திக்கிட்டு இருப்போம், இவர் வேற எங்கேயாச்சும் டூர் போயிட்டு இருப்பார். இப்படி ஜனநாயக மரபுகளை சிதைக்கின்ற ஒரு பிரதமரை என்னுடைய வாழ்நாளில் நான் பார்த்ததே இல்லை. எவ்வளவு பெரிய குற்றச்சாட்டு வந்திருக்கு. முந்திரா ஊழல்னு ஒரு பெரிய ஊழல் படிச்சிருப்பீங்க பழைய காலத்துல. நேரு அரசாங்கத்தின் மீது முந்திரா ஊழல் கொண்டு வந்தது கம்யூனிஸ்ட் இயக்கம். என்ன குற்றச்சாட்டு? முந்திரா டி டி கிருஷ்ணமாச்சாரன் உங்க அமைச்சர், நிதி அமைச்சர் ஒரு பெரிய ஊழலை செய்திருக்கிறார். அந்த ஊழலை கண்டுபிடித்தது யார் தெரியுமா? இந்திரா காந்தியினுடைய கணவர் ஜவஹர்லால் நேருடைய மருமகன் ஃபெரோஸ் காந்தி. ஃபெரோஸ் காந்தி நாடாளுமன்ற உறுப்பினர், மாமனாரை எதிர்த்து தீர்மானம் கொண்டு வரார். இந்த அரசாங்கம் ஊழல் அரசாங்கம். அவரு அதே வீட்டிலே கூடியிருக்கார். பத்திரிகையாளர் போய் கேட்டாங்க நேருகிட்ட, உங்க அரசாங்கத்தை எதிர்த்து உங்க மகளோட கணவர், உங்க மருமகன் இப்படி ஒரு தீர்மானத்தை கொண்டு வராரு, நீங்க கூப்பிட்டு கண்டிக்க மாட்டீங்களான்னு. அவர் சொன்னார், வீட்டிலே என்னுடைய மகனுடைய கணவர் அவர் நாட்டுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர், குற்றச்சாட்டு சொல்லுவது அவருக்கு இயல்பு, அவர் கடமை, அது இல்லை என்று சொல்ல வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்கிறது. ஜனநாயகத்தின் மாண்பு இதுதான். இதிலே குடும்பம் எங்கிருந்து வந்து கேட்டவன் ஜவஹர்லால் நேரு. அவ்வளவு பெரிய ஜனநாயகவாதிங்க. அந்த நேரு அன்னைக்கு படாத பாடு, அப்படி பண்ணிருக்கலாம், இப்படி பண்ணிருக்கலாம். டேய், ஒரு நாள் ஜெயில் போயிருப்பீங்களா? நான் அந்த கோயம்புத்தூர்ல கேட்கிறேன், ஆர் எஸ் எஸ் காரன் இந்த நாடு சுதந்திரம் வேண்டும் என்று ஒரு நாள் எவனா ஜெயிலுக்கு போயிருப்பானா? ஒரே ஒரு நாள். ஆர் எஸ் எஸ்க்கு பிறகு போயிருப்பானா? ஆர் எஸ் எஸ்க்கு முன்னாடி சவார்கர் கொஞ்ச நாள் இருந்தார், இல்லைன்னு சொல்ல. ஆர் எஸ் எஸ் தொடங்கி நீ வெளியே போனதுக்கு பிறகு சவார்கர்ல இருந்து கோல்வால்கர் வரை, இன்றைக்கு இருக்கிற மோகன் பகத் வரை இந்த தேசத்திற்காக ஒரே ஒரு நாள் எவனா ஜெயிலுக்கு போயிருக்கானா? ஒருத்தனும் இல்ல. ஒன்பது ஆண்டு காலம் ஜெயில இருந்தா சுதந்திரத்துக்காக நேரு. அவர் கடிதம் எழுதுகிறார் இந்திராவுக்கு, அன்பு மகளே நீ ஆனந்த பவனத்தில் இருக்கிறாய், ஆனந்த பவனம் வீடு, அன்பு மகளே நீ ஆனந்த பவனத்தில் இருக்கிறாய், பள்ளிக்கு சென்று இருக்கிறாய், உன் தாத்தா மல்லக்காசரே இருக்கிறார், நான் நைனிடாசரே இருக்கிறேன், உன் அம்மா உத்தரப்பிரதேச ஜெயிலில் இருக்கிறார், நானும் ஜெயிலில் இருக்கேன், எங்க அப்பாவும் ஜெயிலில் இருக்கு, கமலா நேரும் ஜெயிலில் இருக்கு, அந்த பொண்ணு ஆனந்த பவனத்தில் இருக்கு. ஏன்னா மூணு பேரும் தாத்தா அப்பா அம்மா எல்லாம் மூணு பேரும் ஜெயிலில், அந்த பொண்ணு ஆனந்த பவனில் உட்கார்ந்தது. அந்த குடும்பத்தை பார்த்து நீ யாருன்னு கேட்கிறிய? அந்த குடும்பம் தான் நாட்டை கெட்டு போச்சுன்னு சொல்றிய. இந்த அயோக்கியத்தனத்துக்கு என்ன நியாயம்?
ஆக ஆயிரத்தி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் எலக்டோரல் பாண்ட் தேர்தலுக்காக வசூலித்த பணம். அந்த பணம் எங்கிருந்தது கேட்டால் அதானி கொடுத்திருக்காரு, எல்லாரும் கொடுத்திருக்காங்க. நான் கேட்கிறேன் நான் கேட்கிறேன் நீ ஊழலே செய்யவில்லை என்றால் உன்னுடைய ஆட்சிக்கு அதானியும் மற்றவர்களும் ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ரகசியமாய் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன? அந்த நிறுவனங்களுக்கு நீ என்னென்ன அனுகூலம் செய்தாய்? இன்னைக்கு சொல்றேன், ஆட்சி மாறினால் அவர் சொல்றாரு, மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழ்நாட்டில் திமுக இருக்காது. நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று நாற்பது நாடாளுமன்றம் வெற்றி பெற்று மத்தியிலே ஒன்றிய அரசை மாற்றினால் மோடி ஜெயிலுக்கு போவார். Mister Modi, you will be prosecuted. எதுக்கு பணம் வாங்கின? ஆறாயிரத்தி ஐநூறு கூட வாங்கின பணம் எதற்காக? அந்த நிறுவனங்களுக்கு சென்ன கைமாறு என்ன? சும்மா கொடுத்துருவானா? ஏன் ரகசியமா வாங்கின? டேய், திராவிட முன்னேற்ற கழகம் துண்டாந்தி வரும் ஒரு காலத்துல பேச்சாளர் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நண்பர்களே துண்டு போடுங்கம்பாங்க. நாங்க வெளிப்படையா இருக்கோம்ல, யாராட்ட பணம் வெளிப்படையா இருக்கோம்ல. இப்ப இவ்வளவு டூ ஜீரோ கேஸ் போட்டீங்களே ஒரு லட்சத்தி எழுபத்தாயிரம் கோடின்னு, நானே பெட்டியார் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சுங்க வக்கீல் அவர் அருள்மொழி இருக்காரு. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி அஞ்சு வாரணாசின்னு ஒரு இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரல், இந்தியாவுடைய கவர்னர் ஜெனரல் இங்கிலாந்தால் அனுப்பப்பட்டவர், அங்கிருந்த ராணியால் அனுப்பப்பட்டு இங்க பிரதமர் மாதிரி ஜனாதிபதி மாதிரி அன்றைக்கு கவர்னர் ஜெனரல். அவர் மீது மிகப்பெரிய ஊழல் குற்றச்சாட்டு இங்கிலாந்து நீதிமன்ற பிரிவிசி கவுன்சில் நடந்துச்சு. அப்ப வாரணாசியில போய் சொன்னாங்க, உன் மேல இருக்க குற்றச்சாட்டு ரொம்ப மோசமா இருக்கு, நீயே பொட்டி ஏறி சாட்சி சொல்லுன்னு சொன்னாங்க. வாரன் பேசி கையெடுத்து கும்பிட்டார். ஐயோ நான் போய் பொட்டி ஏறினா சிறுநீர் கழிச்சிருவேன்னார், என்னால முடியாதுன்னார். வாரன் ஹேஸ்டிங் காலத்தில இருந்து ஜெயலலிதா காலம் வரை ஊழல் குற்றச்சாட்டுக்கு ஆளான அமைச்சரோ சட்டமன்ற உறுப்பினரோ யாராவது கோர்ட்டுக்கு போய் பொட்டி ஏறி வாடாமோன்னு கேட்டாங்களா? கலைஞரின் தம்பி கேட்டான். பதினான்கு நாட்கள் நீதிமன்றத்தில் நின்னேன், பெட்டியில ஏறினேன், சிபிஐ ஐம்பது வரைக்கும் கிராஸ் பண்ணான். பதினாலு நாள் என்ன கிராஸ் பண்ணான், என்ன புடிக்கிட்டீங்களா? அந்த ராஜா கேட்கிறேன், மோடியை கேட்கிறேன், அதானி மீது குற்றச்சாட்டு நாடாளுமன்றத்துக்கு நீ வந்ததுண்டா? மணிப்பூரிலே கலவரம் கற்பழித்தீர்கள், விவாதம் கேட்டோம், நீங்கள் வந்ததுண்டா? பிபிசி குஜராத்தில் நடந்த கலவரத்தை செய்தி படமாக்கியது, தடை செய்தீர்கள் அந்த பிபிசியை. நாடாளுமன்றத்துக்கு வந்து சொல்லுங்கன்னு சொன்னோம், பேசுனீங்களா? இதுவரை நாடாளுமன்றத்தில் பிரதமர் மீது வைத்த குற்றச்சாட்டுக்கு இதுவரை நாணயமாக நாடாளுமன்றத்திற்கு இந்த பிரதமர் வந்து நான் வருகிறேன், விளக்கம் தருகிறேன், மடியிலே கனமில்லை வழியிலே பயணம் இல்லை என்று சொல்லுகின்ற யோகிதை அருகதை இந்த மோடிக்கு இருக்கிறதா? கோயம்புத்தூர்ல கேட்கிறேன். பதினஞ்சு மாசம் ஜெயில வச்சுங்களே ராஜாவை, நான் போய் கோர்ட்ல பொட்டியாருனே மறைச்சனா? அதாவது கேள்றா மோனா, எல்லா கேள்வியும் கேள் கேட்டனே. அந்த தார்மீக உரிமையோடு கேட்கிறேன். ஒரு பெரிய குற்றத்தை என் மீது சுமத்தி பதினைந்து மாதங்கள் வெளியே தள்ளி இவ்வளவு பெரிய இயக்கத்திற்கு மிகப்பெரிய களங்கத்தை ஏற்படுத்தி, கலைஞருக்கு கலைஞர் களங்கத்தை ஏற்படுத்தி தேசத்தையே உருட்டினீர்களே, அதுல இருந்து வெளியே வந்த ராஜா, எல்லாத்தையும் எதிர்கொண்ட ராஜா கேட்கிறேன், ராஜாவை போல் நாடாளுமன்றத்தை எதிர்கொள்கின்ற நீதிமன்றத்தை எதிர்கொள்கின்ற யோகிதை வலிமை இந்த மோடிக்கு இருக்கிறதா? வா.
எங்களை பார்த்து திமுக இருக்காது. தேர்தலுக்கு பிறகு திமுக இருக்கான அப்புறம் இந்தியாவே இருக்காது. ஜாக்கிரதை. நான் விளையாடுறீங்களா? நான் விளையாட்டு சொல்ல. இந்தியாவினுடைய அரசியல் சட்டம், we the people of India having solemnly resolved to constitute India into a sovereign, secular, socialistic republic, democratic republic. இதான் முதல் வரி அரசியல் சட்டத்துல. முதல் வரி அதான். இந்தியர்களாகிய நாங்கள், we the people of India, இந்தியர்களாகிய நாங்கள் இந்தியாவை ஒரு ஜனநாயக குடியரசாக, ஒரு மதச்சார்பின் நாடாக, ஒரு சமதர்ம நாடாக கட்டமைத்திருக்கிறோம். இந்த அரசியல் சட்டத்தை தூக்கி எறியணுங்கிறாங்க. நான் இந்தியா இருக்காதுன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? நீங்க திரும்ப ஆட்சிக்கு வந்தா அரசியல் சட்டம் இருக்காது. நீங்க ஆட்சிக்கு வந்தா அரசியல் சட்டம் இல்லைன்னா இந்தியா இருக்காது. இந்தியா இல்லைன்னா தமிழ்நாடு தமிழ்நாடு இருக்காங்க, தனியா போயிடுவோம். இதை விரும்புகிறதா இந்தியா என்பதை கேட்டு சொல்லுங்கள். எனவே இவ்வளவு பெரிய தலைவனுக்கு நான் பிறந்தவங்களா இருக்கிறான்னா நலத்திட்டத்துக்காக மட்டும் அல்ல. அண்ணா தமிழ்நாட்டை காப்பாற்றணும், மொழியை காப்பாற்றணும்னார். அண்ணாவுக்கு இருந்த கடமை தமிழ்நாடு, தமிழ் மொழி. கலைஞருக்கு இருந்தது தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழ்நாட்டுடைய வளம். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த மாமனிதருக்கு முன்னால் இருப்பது இந்திய தேசத்தை காப்பாற்ற வேண்டும், இந்திய அரசியல் சட்டத்தை காப்பாற்ற வேண்டும். அந்த காப்பாற்றுகின்ற கடமையை அவர் மேற்கொண்டிருக்கிறார். அவர் கரத்தை வலுப்படுத்துங்கள். அவர் நூறாண்டு வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.